அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரகாசித்தமாக, இதோ பெத்லகேமிலே ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமத்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடு இருக்கிறான் என்றார். இப்ப தாவீது அந்த ஆடு மேய்க்கிறனுடைய தகுதிய இங்க சொல்லப்பட்டிருக்கு. அவன் யாரா? காரிய சமத்தன். யாரா? காரிய சமத்தன். அப்படின்னா என்ன? காரிய சமத்தன்னா யாரு? எல்லாரும் நல்லா தான் பேசுறான், நல்லா தான் படிச்சிருக்கான், நல்லா தான் அறிவாளியா இருக்கிறான், நல்லா தான் செய்யறான். ஆனா காரிய சமத்தன் என்று ஒரு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கு என்ன பொருள்னு சொன்னா, என்ன சொல்லுவாங்களே கிராமங்கள, ஏ அவனை வெட்டிட்டு வர சொன்னா கட்டிக்கிட்டே வந்துருவான்னுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சொல்லுவதை தெரிந்து சொல்லுவானா. இன்னொன்று விஷயம் சொல்லுவாங்க, டே அவனை கோடு போட்டுட்டா அவன் ரோடே போடுவான்டா அப்படின்னுவாங்க. அந்த சொல்லுவதை புரிந்து கொண்டு செய்யக்கூடிய செயல்படுறவன் தான் காரிய சமத்தன். சொல்றதவே செஞ்சு சொல்றதை படிச்சதுவே செய்யறது இல்லை. சில பேர் படிச்சதுவே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது இல்லை, வேதத்துக்கு அப்பாற்பட்டு அதுக்குள்ள உண்மையான கருத்து என்னன்னு தெரிஞ்சு சொல்லுவதுதான் ஒரு அறிவாளித்தனம். அப்ப அவன் வந்து தாவீது காரிய சமத்தன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்னு சொல்லப்பட்டிருக்கு, யுத்த வீரன். அவன் யாரா? யுத்த வீரன். ஆனா ஆடு மேய்க்கிறவன் தான். ஏன் யுத்த வீரன் சொல்ல காரணம், அவன் இடம் கிடைக்கும் போதெல்லாம் அவன் உடலை பயிற்சி பண்ணி நாலு பேர் வந்தாலும் அடிக்கிற அளவுக்கு, எதிரியை வீழ்த்துற அளவுக்கு அவன் என்ன பண்ணியிருக்கான், உடலை உறுதிப்படுத்தியிருக்கிறான். சும்மா கண்டதை தின்றுட்டு இஷ்டம் போல வாழ்ந்துட்டு திரியல. பத்துல பதினொன்னா சோம்பேறியா இருக்கல. கண்ட சினிமா படத்தை பார்த்துட்டு க கண்ட பெண்ணோட சுத்திக்கிட்டு திரியல. அவன் அவன் வளரும் போதே தெளிவோடும் இயற்கையோட மனுஷனுக்கு தேவைகள் என்னன்றதை தெரிஞ்சு அவன் வாழ்ந்திருக்கிறான், வளர்ந்திருக்கிறான். ஆண்டவர் அதை தான் பார்க்கிறார், மனுஷன் பார்க்கல, உள்ளத்தை பார்க்கிறார் என்பதை இங்க வேதம் சொல்லுது. அப்போ ஒரு சமுதாயத்துல ஒரு பெரிய மனுஷனா இருக்கிறான் அல்லது ஒரு முதலாளியாவே இருக்கான்னு வைங்களேன். ஒரு பெரிய முதலாளியா இருக்கிறான்னா அவன் பத்து பேரை மேய்க்கிற அளவுக்கு அறிவு இருந்தா தான் அந்த முதலாளி அவன் நிக்க முடியும். இல்லைன்னா அஞ்சாவது நாள் காணாம போயிடுவான், பரதேசி ஆயிடுவான். ஒரு பத்து பேர்த்த மேய்க்கிற அளவுக்கு பத்து பேருடைய குணத்தை, அவனுடைய குணம் என்ன, இவனுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கலாம் என்பதை தெரிஞ்சு இருந்தா தான் அவன் பல லட்சம் ரூபாய்க்கு முதலாளியா இருந்து பத்து பேர்த்த மேய்க்க முடியும். அந்த திறமை இருக்கணும் அவனுக்கு, அந்த திறமையை வளர்த்துக்கொள்ளணும். இல்லைன்னா பத்துல பதினொன்னா அத்துல இதோனான்னா இந்த முதலாளியை வேலைக்காரன் மேய்ச்சிட்டு போயிடுவான். உங்களுக்கு.